ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்து விலாக் தான் பார்க்க போகிறோங்க. தோட்டத்தில் வந்து நம்ம எலுமிச்சை மரத்தை வந்து எப்படி விதையிலிருந்து காய் வரைக்கும் பராமரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் போன வீடியோலேயும் உங்களுக்கு இந்த சீமைப்பில் மாட்டுக்கு வந்து தேவைப்படுற சீமைப்பில் நாப்பியர் கிராஸை பற்றி சொல்லியிருப்பேங்க. அதில் வந்து மெயினாக வந்து இந்த செலு செலுப்புக்கும் அடர்த்திக்கும் காரணம் வந்து மாட்டு சாணம் தான் உர உரமாக பயன்படுத்துகிறங்காட்டின்னு சொல்லியிருப்பேன். அது வந்துட்டு நீங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பச்சை சாணி எடுத்து காய வச்சு தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி விட்டுங்க. நம்ம வந்து தண்ணி காட்டுவோமில்லங்க, தண்ணி எடுத்து விடும்போது அந்த மாட்டு சாண கரைசலை வந்து தண்ணியிலேயே நீங்கள் வந்து ஒரு நாலு பக்கெட்டு அஞ்சு பக்கெட்டு அந்த மாதிரி இந்த தண்ணிக்குள்ளேயே நீங்கள் கலந்து விட்டுட்டிங்கனாவே காடே ஃபுல்லாக அந்த வந்து மாட்டு சாண கரைசல் வந்து எல்லா பக்கம் போய் சேருங்க. நல்லா அந்த சீம்பில் வந்து செலு செலுப்பாகவும் பச்சை பசேர்னேவே இருக்கும். நம்ம விவசாயிகள் வந்து மாடு வளர்த்துறவங்களுக்கு வந்து கம்மியான இடத்துல வந்து இது அதிகமாக மகசூலும் கிடைக்குங்க. பாலும் அதிகமாக சுரந்து அவங்களும் நல்லா பயனடைவாங்க. அதனால் வந்து இது பால் சுரக்கிறதுக்கு வந்து மாட்டு தீவனம் அதெல்லாம் விட இந்த சீமைப்பில் வந்து முக்கியமான பங்கு வலி வகிக்குதுங்க. இந்த மயில் வந்து போன வீடியோ மாதிரியே தான் இந்த வீடியோவில் உட்காந்துட்டே இருக்குது. நடனம் ஆடிச்சா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. மெயினாக வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வந்து நம்ம தண்ணி போகிற இடத்துல இல்லாட்டி வறண்ட இடத்துல சாலையோர இடங்கள்ல அந்த மாதிரி வந்து இந்த நம்ம தாத்தா செடின்னு சொல்லுவோம். தாத்தா தாத்தா காசு விடு இல்லாட்டி வெட்டிடுவேன்னு சொல்லி நம்ம சின்ன குழந்தையில வந்து விளையாண்டுருப்பாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சும்மா நம்ம விளையாட்டு செடின்னு தான் இருந்திருப்போம். இதில் வந்து அவ்வளோ ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. இது வந்து மூலிகை செடின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த ரயில் தண்டவாளங்கள் சைட்லேயும் இருக்கும், வாய்க்கால் வரப்பு எல்லாத்துலேயுமே இருக்குங்க. இது வந்து வெட்டுக்காய பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த வெட்டு காயங்கள்லாம் இருக்குதுல்ல, தோட்டத்தில் வந்து நம்ம விவசாயிகளாக வேலை செய்யும்போது மம்முட்டியெல்லாம் பட்டு அருவாளோ பட்டு நல்லா வெட்டு காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்துரும்ல. அதுக்கு வந்து இந்த இலையை வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா இந்த மாதிரி இலையை எடுத்துகிட்டு நல்லா நசுக்கி அந்தனோட சாறை வந்து வெட்டுக்காயங்களில் வச்சிங்கனாவே அப்படியே ரத்தம் நின்றும். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், பேண்டெய்டு ஒட்டணும் அந்த மாதிரி எதுவுமே வேண்டியதில்லை. டக்குன்னு அந்த இலையை பொறிச்சு அந்த ரத்தத்துக்கிட்ட வச்சிங்க, ரத்தம் ஒழுகிற இடத்துல வச்சிங்கனாவே அப்படியே ரத்தம் நின்றும். குழந்தைகள்லாம் வந்து நம்ம வீட்டில் விளையாடும் போது எங்கேயோ ஒரு பக்கம் கீழே விழுந்துருவாங்க. அந்தப்போ வந்து நம்ம டக்குன்னு வீட்டில் வந்து ஒரு தொட்டியில் வச்சு இதை வந்து வளர்த்தோம்னா கூட நம்மளுக்கு வந்து அந்த குழந்தைகள் அடிபட்டதை அந்த சாறை புழிஞ்சு வச்சோம்னா ரத்தம் நின்றுக்குங்க. ஆறாத காயங்கூட ஆறிரும். நம்ம வந்து மூச்சு குழாயில் வந்து ஏற்படக்கூடிய சுவாசத்தை கூட வந்து அந்த இலை ரெண்டு இலை சாப்பிட்டாலே அது வந்து சீர்படுத்துதுங்க மூச்சு குழாயில் இருக்கிறது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீ காயமெல்லாம் பட்டுறதில்லங்க,
நீங்கள் வந்து அந்த காயத்து மேலே வச்சிங்கன்னா எரிச்சலும் இருக்காது, அந்த கொப்பளிச்சா வீக்கமும் குறைஞ்சி வந்துருங்க. அப்புறம் இந்த செப்டிக் ஆகிற புண்ணெல்லாம் ஆணியெல்லாம் ஏறின புண்ணுக்கெல்லாம் வந்து இந்த இலை சாறை வச்சிங்கன்னா அந்த இருக்கிற துருவெல்லாம் அந்த சாறு எடுத்துகிட்டு நம்மளுக்கு செப்டிக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்குங்க. அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த புண்ணு ஆறாமையே இருக்குதுல்லங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த இலை சாறை வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறி வரும். மெயினாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்லாவே கேட்குங்க. அப்புறம் தலை முடி வந்து நரைச்சி நரைக்கிறதெல்லாம் சீக்கிரமாகவே ஒயிட் ஹேர் வந்துடுதில்ல, அதுக்கு வந்துட்டு இந்த இலை சாறு, கரிசலாங்கண்ணி, நல்லெண்ணெய் மூணையும் மிக்ஸ் பண்ணி சாறு, கரிசலாங்கண்ணி, அப்புறம் நல்லெண்ணெய் மூணையும் கலந்து நல்லா தேய்ச்சிட்டு வந்திங்கனாவே இலை நிறையெல்லாம் வராது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை காஞ்ச இலை இருக்குதுல்ல, இலை வந்து காஞ்சு போயிருதில்ல, அந்த காஞ்சு போன இலையெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்து தூள் பண்ணி அப்படியே குட்டி குட்டியாக இப்படி நுணுக்கி போட்டு நம்ம சாம்பிராணி போடுறோம்ல, அந்த சாம்பிராணிக்குள்ளே அந்த இலையை வந்து தூவி விட்டுட்டோம்னாலே நல்ல வாசமாக இருக்குங்க. சாம்பிராணி வாசம் சூப்பராக இருக்கும். இந்த தாத்தா செடியில் வந்து இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால் வந்து நம்ம இந்த மருத்துவ குணத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரெகுலராக மரம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடுவோம்ல, அந்தப்போ வந்துட்டு இந்த சின்ன மரத்துக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி அடித்து விட்டு தண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற பூச்சி, புழுக்கள், தூசு இதெல்லாம் வந்து கீழே விழுந்துருங்க. அதனால் வந்து நல்லா கீழே மட்டும் விடாமல் இலை இலைகளுக்கும் மேலிருந்து மரத்தில் ஒரு அடி அப்படியே இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாவே அதில் இருக்கிற பூச்சிகள், புழுக்கள், குப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து இலையெல்லாம் வந்து பச்சை பசேர்னு நல்லா செழிப்பாக இருக்குங்க.
அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்துட்டு உலக சுற்றுச்சூழல் தினம். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு எல்லோரும் ஒரு மரம் நடுவோம், வீட்டை காப்போம், நாட்டையும் காப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற எலுமிச்சை மரத்தை பற்றி பார்க்கலாங்க. இந்த எலுமிச்சை மரம் வந்து
பொருளாகவே தாங்க இருக்குது. இது வந்து நல்லா வறண்ட இடத்துலையும் வரும், செழு செழுப்பான இருக்கிற இடத்துலையும் இந்த மரத்தை வந்து நம்ம வளர்த்தலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி விதை எடுத்து வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. இந்த காய் எலுமிச்சம் பழம் வந்து நல்லா பழுத்துருவோம்ல, அந்த பழுத்ததை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த விதையை வந்து மண்ணில் போட்டு வச்சு வளர்க்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் நர்சரியில் வந்து அவங்களே கன்று வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வந்தும் வைக்கலாம். இந்த விதை போட்டிங்கன்னா இருபது நாளில் மேலே முளைச்சி வருங்க. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஒம்பது மாதத்துக்குள்ளே நீங்கள் எடுத்து அதை வந்து நடவு செய்யலாம். ரெண்டு அடி ஆழம் ரெண்டு அடி நீளத்தில் வந்து நீங்கள் அகல நடவு செய்யலாம். இது வந்து ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு, பன்னெண்டு நீளம் பதினெட்டு வந்து அகலத்தில் நீங்கள் வந்துட்டு இது நடவு செய்யலாம். இந்த செடி வந்துட்டு ஒரு மூணு அடி உயரம் வந்ததையுமே நம்ம வந்து கண்டிப்பாக களை எடுத்தே ஆகணுங்க. களை எடுத்தால் தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா அடர்த்தியாக வரும். அப்புறம் நல்லா சூரிய வெளிச்சமெல்லாம் கிடச்சி நல்லா பூவெல்லாம் பூத்து காயெல்லாம் நிறையா காய்க்குங்க. அதனால் வந்து கீழே வந்துட்டு நீங்கள் நல்லா களையெல்லாம் கொத்தி விட்ருங்க. களை வந்ததையுமே நல்லா அதை எடுத்து விட்டுட்டிங்கன்னா தான் மரமும் அடர்த்தியாக வந்து சூரிய வெளிச்சம் கிடச்சி நம்மளுக்கு நல்லா வந்து பூ பூத்து காய் காய்க்குங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம வந்துட்டு மாட்டு சாண உரம் தான் பயன்படுத்தணும். மாட்டு சாணம் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ அளவுக்கு ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ போட்டிங்கன்னா போதும். இதே பெரிய மரமாக இருந்துச்சுன்னா அஞ்சு கிலோ போட்டிங்கன்னா போதும். மண்புழு உரமும் போடலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ மாட்டு சாணம் அல்லது மண்புழு உரம் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே மரம் வந்து நல்லா செழுசெழுப்பாக வருங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் எல்லாம் வந்து பூத்து அப்படியே கீழே கீழே விழுந்துரும். விழுந்துருச்சுன்னா நம்மளுக்கு காயே காயே காய்க்காதுங்க. பூ கீழே உழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா தேமோர் கரைசல்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து நல்லா புளிச்ச மோர் ஒரு டம்ளருங்க, அப்புறம் தேங்காய் பால் ஒரு டம்ளர், ரெண்டையும் கலந்து அதுக்கு பேர் தான் தேமோர் கரைசல். அந்த தேமோர் கரைசலை வந்து ஒரு மடங்கு அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் தேமோர் கரைசலை ஒம்பது டம்ளர் வந்து தண்ணி கலந்து இந்த மாதிரி தண்ணி கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா பூக்களும் விழுகாது. விழுகாமல் நல்லா வந்து நம்மளுக்கு காய் வந்து காய்க்கும், நிறையா காய் காய்க்கும். அதனால் வந்துட்டு இந்த தேமோர் கரைசலை வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா இலைகளுக்கு அடியிலையும் பூக்கள் மேலேயும் வந்து தெளித்து விட்டுருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையில வந்துட்டு சுருட்டு புழு அப்படியே சுருண்டு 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 பூச்சிகள் புழுக்கள்லாம் வந்து இருக்குங்க. அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் வந்து ஒரு எம்எல் எடுத்துக்கோங்க. ஒரு எம்எல்ல ஒரு லிட்ரு தண்ணி கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா, அதாவது நல்லா மழை பெஞ்சிருக்கும் இல்லைங்க, நல்லா மழை பெஞ்சப்போ இந்த வேப்ப எண்ணெயை வந்துட்டு ஒரு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த சுருட்டு புழுக்கள் பூச்சிகள்லாம் வந்து இந்த இலையில வராது. அப்புறம் நல்லா வந்து செழு செழுப்பாக பூ பூத்து காய் காய்க்குங்க.
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு செடி வைக்கலாங்க. அப்புறம் வந்து இது வந்து முப்பது டு நாற்பது வருஷங்கள் வரைக்குமே ஒரு மரம் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு மரம் வீட்டுக்கு வச்சிங்கனாவே முப்பது டு நாற்பது வருஷம் இருக்கும். இதில் வந்து தழைச்சத்து சாம்பல் சத்து வேணுன்னா நம்ம வந்து இந்த பஞ்சகாவியான்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் கிடைக்கிது இல்லைங்களா, நாட்டு மருந்து கடையிலெல்லாம். அதை பஞ்சகாவியை வந்து அஞ்சு எம்எல் வந்து கீழே மரத்தை சுற்றி ஊற்றி விட்டிங்கனாவே அதுக்கு தழைச்சத்தும் சாம்பல் சத்தும் கிடைக்குங்க.
அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை மரத்துக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக விடக்கூடாதுங்க. அதிகமாக விட்டிங்கன்னா பூக்களும் கொட்டி அந்த காயெல்லாம் வந்து அப்படியே சீக்கிரம் வி உதிர்ந்துருங்க. அந்த காயினோட காம்பில் பார்த்திங்கன்னா அப்படியே பழுத்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து தண்ணி வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து அந்த வரப்பு கட்டி நல்லா ஒரு பக்கெட்டு அந்த மாதிரி ஊற்றுனீங்கனாவே போதும். தண்ணி வந்து நிறைய விட்றாதீங்க. நிறைய விட்டிங்கன்னா அந்த பூக்களும் காயும் வந்து பச்சையாகவே விழுந்துரும். இல்லாட்டி வந்து பழுத்து அந்த காம்புக்கிட்ட வந்து ஒரு மாதிரி நோய்பட்ட மாதிரி அழுகி போன மாதிரி ஆயிரும். தண்ணி வந்து கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தாங்க எலுமிச்சை மர விதையிலிருந்து காய் வரைக்கும் நம்ம பராமரிக்கக்கூடிய முறைகளுங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன்.
அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து காயெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மாங்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய் எல்லாமே இருந்துச்சுங்க. பறிச்சுட்டு வரலான்னு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மயில் வந்து உண்மையிலேயுமே நடனம் ஆடிச்சுங்க. என்னன்னு தெரில, எப்போவுமே அந்த டைமுக்கு ஆடுமா என்னமோ, இல்லை எனக்காகவே ஆடிச்சான்னு தெரில. சூப்பராக நடனம் ஆடிச்சுங்க. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. உண்மையிலேயுமே மனசுக்கு ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணி உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்குங்க. Thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த மயிலை பற்றின தகவல்கள் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் தென்னையின் பசுந்தாள் உரம் சணப்பைன்னு சொல்லி போட்டிருக்கிற வீடியோவில் நான் வந்து மயிலை பற்றின தகவல்கள் வந்து சொல்லியிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்யூங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம்.